அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்சோதி அகவல் ஒரு பதிகமாகும். அதிலே திருக்கதவம் திறத்தல் என்ற ஒரு பதிகத்திற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை 6 பாடல்களுக்கு அவர்கள் எழுதிய உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே 7வது பாடலுக்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வரைந்த உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்கு ஒலி வடிவிலே தரப்படுகின்றது. கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து கூவுகின்ற பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நேடுலகில் அழிந்திடவே நினைத்தேனோ நிலைமேல் ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாயாங்கே இலங்கு திருக்கதவு திறந்து இன்னமுதம் அளித்தே தேறுகின்ற மெய்ஞான சித்தியுறப் புரிவாய் சித்தசிகா மணியே என் திருநடநாயகனே. இதிலே சமய மதங்களிலே விவாதிக்கப்படுகின்ற விதிமுறைகளின் கொள்கை கோட்பாடுகளின் நற்பலனற்ற விளைவு பேசப்படுகிறது. இவர்கள் தம் தம் மதம் பிடித்து கூவுகின்றார்களாம். இறை அனுபவ வாழ்வாம் பலனை பெறாது வீண் போய் விடுகின்றார்களாம். பழமையாக தோன்றி அழியாது விளங்கிக் கொண்டுள்ள சமயங்களும் மதங்களும் தெய்வீகமானவை எனவும் அவற்றின் மூலமாகத்தான் மக்கள் இனம் ஓய்வு பெற முடியும் எனவும் கருதப்பட்டன. இன்னமும் கருதப்படுகின்றன. மதம் இல்லையில் மக்கள் மாக்கள் ஆகிவிடுவார்கள் என்றும் கருதப்பட்டது. இவற்றின் உண்மையும் விளைவுகளும் இத்தருணம் அருட்பெரும் ஜோதி வெளியில் நன்கு அறிந்து கொள்ளப்படுகின்றன. முன்னெறிகள் எல்லாம் மனிதன் அழிந்துபடும் உடல் வடிவினனே எனவும் கடவுள் மட்டும் அனாதிநித்திய ஆனந்த வடிவினன் எனவும் ஏகதேச அருளால் கண்டு அக்கடவுளை அடைந்து இன்புற்றிருக்கவே வழிகாண முயன்றனர் ஆன்றோர் பலரும். நம் வேதாகம முடிவுகளும் பாச பந்த உலக வாழ்வை உதறிவிட்டு பதிக்கலப்பில் ஐக்கியமாகி போவது அல்லது பிரம்மானந்தத்தில் மறைந்து விடுவதுதான் முடிவாக கொண்டிருந்தனர். மண்ணுலகத் தற்காலிக வாழ்வை நீக்கிவிட்டு விண்ணுலகை அடைந்து விடுவதே பெரும் பேறாக எண்ணினர் முன்னோர் பலர். இப்படிப்பட்டவர்கள் மூலம் பகுத்தறிந்து வகுத்து தொகுத்து வழங்கப்பட்டனவே தெய்வ நெறி முறை பலவும்.
நித்திய சத்திய மெய்ப்பொருள் இந்த மா பிரபஞ்சத்திற்கு ஒருவரே என்பதும், அவரே உள் ஏகமாய் இருந்து கொண்டே புறத்து எல்லாமாய் அநேகமாய் தோற்றுவதும் மறைவதுமாய் உள்ளார் என்றும் இத்தருணம் அப்பதிதயவால் உணர்த்தப்பெறுகின்றோம். அதனால் அவர்தானே உண்மையில் முன்னும் இன்றும் பின்னும் ஒவ்வொருவருமாய் விளங்குவது முற்றும் மெய்யே எனவும் அறிகின்றோம். இதனால் மனிதன் கடவுளுக்கு அந்நியன் அல்ல. இவன் தேகம் தான் என்ற பற்றால் கடவுளுக்கு அயலாக தன்னை கருதுவது தவறே எனவும் அறியப்படுகின்றது. அப்படி தவறான எண்ணத்தால் தான் தான் அனித்தியன் எனவும் கடவுள் ஒருவரே நித்தியர் எனவும் கொள்ளப்பட்டது எனவும் தெளிவுறுகின்றான். இத்தெளிவு கொண்டு உணரும் போது சுத்த சத்விசாரத்தால் தேகப்பற்று நிலை கடந்து உள் விளங்கும் நித்திய கடவுள் நிலை சார்ந்து நின்று தயவால் வாழ்வதால் அந்த அக நித்திய இறைமய இயல்பு உணர்வில் நிரம்பி உயிரிற் சார்ந்து உடலிற் கலந்து இறை அனுபவத்தோடு என்றும் வாழ்ந்து கொண்டிருக்க உதவுகின்றது. வள்ளல் கண்ட உண்மை அனுபவமாகும். இப்படி கடவுள் நிலை கண்டு கலந்து வாழும் முறையே எவர்க்கும் நித்தியானந்த வாழ்வை அகமிருந்து அனகப்படுத்துவதாய் இருக்கின்றதாம். இந்த வாழ்வு பெரு முறையே சுத்த சன்மார்க்கம் அனக நெறி வாழ்வு என்று வழங்கப் பெற்றுள்ளோம். இதன் மூலம் உலக மக்கள் சமுதாயம் உய்வு பெறுவது நிச்சயம். இதனால் பழைய நெறிகளை கொண்டு பயன் ஒன்றும் அடைய முடியாது என்பது திண்ணம். அதற்கு இன்றைய உலக நிலையே கண்கூடு. இதனால்தான் இங்கு இச்செய்யுள் முதல் அடியில் சமய மத கொள்கைகளையும் அவற்றை கொண்டு வழக்கும் வாதமும் சண்டையும் சச்சரவும் செய்து வீண் போவதையெல்லாம் சாடுகின்றார் நம் பெருமான். அருள் அமுத நெறி சார்ந்து அழியா இன்ப வாழ்வடையாதார் எல்லாம் அழிந்து மண்ணாகி நாறி கெட்டுப்போகின்றார்களாம். அவர்களைப் போல் இவர் அழிந்து ஒழிய நினைக்கவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக எடுத்து கூறுகின்றார். இவர் இதுவரை யாரும் ஏறா நிலை மிசை ஏற விழைந்தார். அப்படி ஏறற்கான பேராற்றலை தந்து அப்பெரு நிலை மேலே ஏற்றிவிட்டுள்ளார் அருட்பெரும் ஜோதி நடனபதி. இந்த அருட்பெரும் மேனிலை இருக்கிறதே, இதனை புறத்திருந்து எவராலும் எக்காலத்தும் எவ்விதத்தும் அடைந்துவிட முடியாது. ஏனெனில் அம்மேனிலை ஆண்டவர் விளங்கும் தீண்டப்படாத உயர்நிலையாகும். அருள் மயமானோர்தான் தம்மையும் அவ்வாண்டவரோடு பிரிவரை இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களே அம்மேனிலை மேல் ஏறாதே ஏறியிருப்பவர்கள் ஆவர். மற்றபடி அந்நிலை அடைதல் முடியாதாம். முன் நெறியாளர் பலரும் அருள்நிலையுற்று ஆண்டவர் மயமாகி விளங்காத காரணத்தால் அந்நிலையுறாதவர்களே ஆவர்.
அவர்கள் வாழ்வற்று வீண் போய்விட்டார்கள். நம் அருட்பிரகாசர் விசார முறையால் திருமுன் உற்று வேண்டிக் கொண்டதால் திருக்கதவம் திறக்கப் பெற்றார். அருட்ஜோதி இன்னமுதமும் வழங்கப் பெற்றார். அருட்பெரும் ஜோதியை கண்டேனே, ஆனந்த தெள்ளமுதுண்டேனே என்று கூறி பரவசப்படுகின்றார். மற்ற மற்ற யோக ஞான மார்க்கங்களில் சென்று அடைந்த அமுத சக்தியால் பிறர் பெற்ற சித்திகளைத்தான் உலகம் புகழ்ந்து கொண்டாடி கொண்டுள்ளது இதுவரை. இவர் ஏற்ற அமுதம் சாதாரண அற்புத சித்திகள் செய்ய மட்டும் உதவுவதல்லவாம். அச்சித்திகளை இச்சிக்கவும் இல்லை இவர். இவர் வேண்டுவது மெய்ஞான சித்தியாகும். மெய்ஞான சித்தி என்றால் என்ன? சத்திய ஞானத்தால் கடவுள் உண்மையை உள்ளபடி அறிந்து கொண்டு அவர் மயமாய் அழியா இன்போடு என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதேயாகும். இதுதான் மெய்ஞான சித்தி என்கின்றார். இந்த சித்தி பேற்றினையே இப்பாடல் மூலம் சித்தசிகா மணியாம் அருட்பெரும் ஜோதி நடன நாயகரிடம் வேண்டி பெற்றுக் கொள்ளுகின்றார். நாமும் இனி பழநெறி பற்றினையெல்லாம் விட்டுவிட்டு சுத்த தயவு நெறி கொண்டு அருட்பெரும் ஜோதி சித்தியை அடைய வேண்டுவதே அவரது திருவுள்ளமும் ஆணையுமாம். சத்திய ஞானசபை திருக்கதவம் திறக்கப்பெற்று திரைகளையெல்லாம் விலக்கப்பெற்று அருட்பெரும் ஜோதியை கண்டு கலந்து அதுவாகி நிற்க வேண்டியது முதல் கூறு. பின்னர் அவ்வகநிலை நின்று தேகபோகப் பற்றற்று திருவருளால் வழங்கப்பெறும் இடம் பொருள் ஏவல்களை தயவோடு இயன்றபடி இயன்ற சூழ்நர்க்கு வழங்கி வரல் வேண்டும். அப்படி செய்து கொண்டிருந்தால் அந்த அகஜோதியே தயவு வண்ணமாகி விரிந்து நம்மில் நிறைந்து விரிதேக சித்தியோடு வாழச் செய்வது சத்தியம். வழங்குவோம் தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.